திருச்சிற்றம்பலம். ஆளும் அங்கணராலவாய் அமர்ந்து இனிதிருந்த ஆளும் அங்கணர் ஆலவாய் அமர்ந்து இனிதிருந்த காழகண்டரை கண்களின் பயன்பெறக் கண்டு கண்களின் பயன் பெறக் கண்டு நீள வந்தெழும் அன்பினால் பணிந்து எழ நிறையாறு மீளவும் பலமுறை நிலம் உற விழுந்து எழுவாறு. திருத்தொண்டர் புராணம் பனிரெண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உயிர்களை ஆட்கொண்டு அருளுகின்ற அழகிய கண்களை உடையவராய் திரு ஆலவாயில் விரும்பி இனிதாக வீற்றிருக்கும் கரிய கழுத்தை உடைய இறைவரை கண்கள் பெற்ற இனிய பயனை அடையுமாறு வழிபட்டும் நீள நினைந்து எழும் அன்பினால் பணிந்து எழுந்தும் அமைதி பெறாதவராய் திரும்பவும் நிலமிசை பலமுறை விழுந்து வணங்கி எழுவாரானார். திருச்சிற்றம்பலம்.